வணக்கம், Dana Selvi. இன்று ஒரு டிஃப்ரெண்ட்டாக எக்கில் என்ன செய்திருக்கேன் வாங்க பார்க்கலாம். Chinese steamed egg நம்மவீட்டு ஸ்டைலில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. மூணு எக்கு எடுத்துக்கிறேன். உடச்சி ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். நான் அப்படியே செய்கிறத அப்படியே உங்களுக்கு காமிச்சிட்டே செய்யலாம். இது கொஞ்சம் நம்ம ஸ்டைல்லையும் செய்கிறேன் நான், நமக்கு பிடிச்ச மாதிரி. மூணு எக்கு ஊற்றிருக்கேன் ஒரு பாத்திரத்தில். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இந்த எக்கை வந்து நல்லா உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ அவ்வளோ நேரம் நல்லா அடிச்சுக்கலாம். அப் இதில் என்னென்ன போடணும்னு நான் சொல்கிறேன். முதல்ல எக்கு நல்லா அடித்து வச்சுக்கோங்க. நல்லா அடிச்சுட்டு இந்த ஒரு டம்ளர் தண்ணி அதுவும் இந்த எக்கில் ஊற்றி நல்லா உங்களால் எவ்வளோ நேரம் முடியுதோ நல்லா அடிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா பஃபியாக வரும். கொஞ்ச நேரம் அடிச்சுட்டு அப்புறம் தண்ணி ஊற்றுங்க. இல்லை தண்ணி ஊற்றிட்டும் அடிக்குங்க. மூணு எக்குக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். இப்போ ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் வச்சுட்டோங்க. கடாய் வச்சுட்டு முதல்ல இந்த வெண்ணெயை போட்டுக்கோங்க. வெண்ணெய் போட்டுட்டு கொஞ்சம் வெங்காயம். இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டைலுங்க, அவங்க வெங்காயம்லாம் போட மாட்டாங்க. சைனீஸ் தூளில் வெறும் மிளகுத்தூள், சோயா சாஸ் அது மாதிரி போடுவாங்க. ஆனால் நம்ம வந்து நம்ம ஸ்டைலில் பண்ணுறேன் நான். கொஞ்சம் காரத்துக்கு நம்ம மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் போட்டுக்கலாம். சும்மா ஒரு பிஞ்சு மசாலா தூள், கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டாச்சு. நான் ஏற்கனவே அங்கே முட்டையில் வந்துட்டு உப்பு போட்டு ஒரு டம்ளர் வாட்ரு போட்டு நல்லா அடித்து வச்சுருக்கேன். அதில் இதையும் போட்டு கலந்து நல்லா அடிச்சுக்கலாம். இதில் வேணால் கொஞ்சமாக உப்பு போடணும், அதுலேயும் போட்டுட்டேன் நான், அதனால் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
நீங்கள் சோயா சாஸ் இருந்தாலும் லாஸ்ட்டாக போடலாம். இந்த வதக்கி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை நம்ம இந்த முட்டையில் கொட்டிடலாம். எல்லாத்தையும் கொட்டிட்டு மறுபடியும் காரம் மட்டும் உங்களுக்கு மிளகுத்தூள் வேணும்னா இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நம்முடைய இஷ்டம்தான். இது சாப்பிட்றதுக்கே ரொம்ப நல்லா இருந்தது, ஸ்பாஞ்ச் மாதிரி வந்தது. என்னுடைய கிராண்ட் டாட்டர் தான் இதை பண்ணாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நம்ம அவங்களுக்கு சொல்லி தர்றதை விட்டுட்டு இப்பெல்லாம் அவங்க கிட்ட இருந்து நம்ம கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது. நல்லா நான் எப்படியும் ஒரு பத்து நிமிஷத்துக்கு மேலே நான் முட்டையை அடிச்சிருப்பேங்க. அதுக்கு பிறகு என்ன பண்ணணுன்ட்டு நான் காமிக்கிறேன். இது மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் எடுத்துட்டு நம்ம வந்து முட்டையை வேக வைக்க போகிறோம் இதில் ஊற்றி ஆவியில். அதால் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம இந்த பாத்திரத்துக்குள்ளே இந்த பட்டர் இருக்கு இல்லைங்களா, அதை நல்லா தடவிட்டு இந்த எக்கை எடுத்து ஊற்றி மூடி வேக வைக்க போகிறோம். காமிக்கிறேன். பட்டர் தடவி வச்சுருக்கேன். இதில் வந்து நம்ம இந்த முட்டை அடித்தோம் இல்லைங்களா, நல்லா ஒரு டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ்க்கு அடிச்சிருக்கேன். அதை அப்படியே நல்லா ஊற்றிடலாம். ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சு நல்லா கொதிச்சுட்டுருக்கு, தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் நம்ம அந்த எக்கு அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை எடுத்து வச்சுருங்க. அதில் இந்த மூடி போட்டு நல்லா டைட்டாக கொஞ்சம் போட்டு நான் வந்து டைமை வைக்க போகிறேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் டைம் வைக்கிறேன். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வைக்கலாமா? ஆன் பண்ணி வைக்கலாம். அப்புறம் பார்க்கலாமா? இது ரொம்ப ஒரு டேஸ்டியாக இருக்குங்க. செய்து நீங்களும் பாருங்களேன், ரொம்ப நல்லாயிருக்கு. நம்ம எப்போவுமே குழந்தைங்களுக்கு ஒரே மாதிரி ஆம்லெட் போட்டு கொடுக்கறதுக்கு இது மாதிரி பண்ணோம்னாக்கா நல்லாயிருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. நான் உங்களுக்கும் செய்து காமிக்கிறேன். இப்போ எடுத்து பார்த்தேன். இன்னும் ஒரு டென் மினிட்ஸ் வச்சுருக்கேன். முதல்ல ஃபிஃப்டீன் வச்சேன், இப்போ ஒரு டென் வச்சுருக்கேன். பார்க்கலாம்.
பாருங்க, நல்லா வெந்துட்டு இப்போ எடுத்து ஒரு பிளேட்டில் கொட்டி காமிக்கிறேன். இப்படி ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குங்க. வாவ், ஆ பாருங்களேன், ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. மேலே சோயா சாஸும் மிளகுத்தூளும் போடலாம்.